செய்யும் தொழிலே தெய்வம் என்ற கடமை உணர்வுகளுடன் இருக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பாலாவின் வணக்கங்கள். வருகிற அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசி பிரவேசமாகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி தற்போது ஆராய்வோம். ஜீவனஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் தற்போது லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் வருவது உங்களுக்கு சிறப்பை அதிகம் தரும். மேலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு இதுவரை ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சில டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அனைத்தும் கண்டிப்பாக விலகி சந்தோஷத்தை கண்டிப்பாக தருவதற்கு இது அதிக வழிவகை செய்கிறது. உங்கள் ராசியில் கேது பகவான் இருப்பதும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் சனி பகவான் ஏழரை சனியில் இருப்பதும் உங்களுக்கு சில அசௌகரியங்களை தந்தாலும் தந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் இந்த பதினொன்றாம் இடத்து குரு கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தையும் நல்ல விஷயங்களாகவே தர வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குரு பகவான் உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தை வீர தீர தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். குரு விருச்சிக ராசியில் இருந்து கொண்டு தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் மூன்றாம் இடத்தை பார்ப்பது உங்களுடைய வீரம் வெளிப்படக்கூடிய காலம். வெற்றி, இதுவரை வெற்றியில் சுணக்கம் இருந்த உங்களுக்கு இனி வெற்றி மேல் வெற்றியாக வருவதற்கும் இது வழிவகை செய்கிறது. சகோதர வகையில் மனசு இருந்த மனஸ்தாபங்கள் படிப்படியாக நீங்குவதற்கு இது வழிவகை செய்கிறது. மேலும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் தனது சப்தம பார்வையால் பார்ப்பதே ஒரு பெரிய சிறப்பு. பூர்வ புண்ணியத்தை பார்த்தாலே மற்ற இடங்கள் அனைத்துமே ஆட்டோமேட்டிக்காக சிறப்பாகிவிடும் என்பது ஒரு ஜோதிட சாஸ்திரம்.
மனம் அமைதி பெறுகிறது, சந்தோஷம் பெறுகிறது, பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த வகையில் நீங்கள் சந்தோஷத்தின் நிலையை அடைகிறீர்கள். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்து இந்த விருச்சிக குரு ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தந்து விடுகிறது. குரு பகவான் பதினொன்னாம் இடத்திலிருந்து தனது ஒன்பதாவது பார்வையாக உங்கள் சப்தமஸ்தானத்தை பார்க்கிறார். சப்தமஸ்தானம் என்பது கலத்தர ஸ்தானம். கலத்தரம் என்பது கணவன் மனைவி ஸ்தானம். உங்களுக்கு கேது பகவான் கடந்த ஒரு வருடமாக உங்கள் ராசியில் தங்கி கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமையை உங்களுக்கு நிறையவே செய்திருக்கும். கணவன் ஒரு கருத்து, மனைவி ஒரு கருத்து ஆக இருந்த உங்கள் குடும்பத்தில் குரு பகவானின் பார்வை கலத்தர ஸ்தானத்தின் மீது படுவதால் கணவன் மனைவி இடையே நிச்சயம் ஒரு கோஆபரேஷன் கண்டிப்பாக ஏற்பட்டு சந்தோஷ நிலையை அடைவதற்கு இது வழிவகை செய்கிறது. மேலும் குரு பகவானின் பார்வைப்பட்ட இடங்களான உங்க மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடங்கள் சிறந்து கண்டிப்பாக விளங்கும். அதே நேரத்தில் உங்கள் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சில செலவுகளை உங்களுக்கு கொடுத்தாலும், அதாவது உபயோகமற்ற சில செலவுகளை தந்தாலும், இந்த பதினொன்றாம் இடத்து குரு, லாபத்தில் இருக்கக்கூடிய குரு அதை நிவர்த்தி செய்ய, அதை ஈக்குவலைஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு இவர் சில வரு வழிகளை செய்து விடுவார். வருமானங்களை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் நீங்கள் மகர ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னங்கள் வெவ்வேறாக கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் உங்கள் லக்னங்களுக்கு யோகாதிபதிகளுடைய தசையோ புக்தியோ நடப்பில் இருப்பின் இந்த குரு பெயர்ச்சி மேலும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்களை வாரி வழங்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அடுத்து உங்களுக்கு இந்த ஏழரை சனியின் தாக்கம் குறையவும் குரு பகவான் மேலும் அதிக நன்மைகள் செய்யவும் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய வடக்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிரகஸ்பதி என்கின்ற குரு பகவானை வழிபட்டு வருவது சாலச் சிறந்தது.
மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவாலயங்களுக்கு சென்று சிவலிங்க தரிசனம் செய்வது மிகுந்த விசேஷமான நற்பலன்களை உங்களுக்கு தந்துவிடும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் திங்கட்கிழமை தோறும் அம்பாள் சன்னதிக்கு சென்று அம்பாளை மனமுருகி வேண்டி வருவது அபரிமிதமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும். மேலும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் சன்னதிக்கு சென்று முருகனை வேண்டி வந்தால் கண்டிப்பாக இந்த ஏழரை சனியினுடைய தாக்கமும் ஜென்ம கேதுவின் தாக்கமும் கண்டிப்பாக வெகுவாக குறைந்து லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் பாலிப்பார். உங்களுக்கு நன்மையே செய்ய காத்து கொண்டு இருக்கிறார். இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக ரெட்டு எழுத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டனை உடனே கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஜோதிட சம்பந்தப்பட்ட வீடியோ தகவல்கள் உங்களை உடனடியாக வந்தடைய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஒரு கிளிக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் Astro Bala Vellore. நன்றி, வணக்கம்.